அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் 6th தமிழ், அதாவது Old book தமிழ் இயல் 1லேருந்து 9 வரைக்கும் இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சொல்லும் பொருளும் கலைச்சொற்கள் எல்லாமே கம்ப்ளீட்டாக நாம் வந்து பார்க்க போகிறோம். Old புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நம்ம வந்து இலக்கணம் 6th, 7th, 8th, 9th, 10th எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு பிளேலிஸ்ட் வந்து கொடுக்குறேன். ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ஸ்கூல் புக்கு எடுக்கவே தேவையில்லை. Old புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கு எடுக்கவே தேவையில்லை. நம்ம எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நம்ம அடுத்த 5 வீடியோ கொடுக்க போகிறோம் இதே மாதிரி. அதாவது 6th இயல் 1லேருந்து 9 வரைக்கும் எப்படி பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, சொல்லும் பொருளும் கலைச்சொற்கள் இப்படி நம்ம கொடுக்குறோமோ அதே மாதிரி 7த்துக்கு ஒரு வீடியோ வரும், 8th, 9th, 10th. So இதை மட்டும் நீங்கள் படிச்சிங்கன்னா போதும். Old புக்குக்கு நீங்கள் ஸ்கூல் புக்கு பக்கமே வந்து போக தேவையில்லை. அதாவது நான் சொல்கிறது இலக்கணத்துக்கு அந்த 85 கொஷின்ஸுக்கு வந்து இதுவே போதுமானது. அதே மாதிரி இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கொஷின்ஸு நம்ம புத்தகமாக வெளியிட்டிருக்கோம். Old book வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். குறைவான ஒரு ப்ரைஸ் தான், 270 ருபீஸ். உங்களுக்கு இலக்கணம் ஃபுல்லாக வந்துடும். அதே மாதிரி பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சொல்லும் பொருளும் கலைச்சொற்கள் எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்துடும். 6லேருந்து 10th வரைக்கும் ஒரே ஒரு புக்கு, சின்ன புக்கு தான். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பிரித்து எழுதுக எத்தனை இருக்குது அப்படின்னா டோட்டலாக வந்து 45 இருக்குது பிரித்து எழுதுக. சேர்த்து எழுதுக பார்த்திங்கன்னா 9 தான் வந்து இருக்குது. சொல்லும் பொருளும் பார்த்திங்கன்னா 136 வந்து இருக்குது. கலைச்சொற்கள் பார்த்திங்கன்னா 40 இருக்குது. இது வந்து 6th ஃபுல்லாகவே இவ்வளோ தான். இயல் 1லேருந்து 9 வரைக்கும் மொத்தமாகவே இவ்வளோ தான் வந்து இருக்குது. ஸோ பார்த்துடலாம். பிரித்து எழுதுக. ஃபஸ்ட்டு பாருங்கள், அன்பகத்து இல்லா, அன்பு ப்ளஸ் அகத்து ப்ளஸ் இல்லா. அன்பகத்து இல்லா வந்து அன்பு ப்ளஸ் அகத்து ப்ளஸ் இல்லா. வன்பார்க்கன், வன்பால் ப்ளஸ் கண் வந்து வன்பார்க்கன். இல்லு இர்ரா தெரியும். அந்த பிரித்தெழுதுக கான்செப்ட் வந்து பிரித்தெழுதுக சேர்த்து எழுதுக அந்த கான்செப்ட் வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது ரொம்ப ஈஸி தான். தளிர்த்தற்று, தளிர்த்து ப்ளஸ் அற்று தளிர்த்தற்று. ஓலைச்சுவடி, ஓலை ப்ளஸ் சுவடி ஓலைச்சுவடி. தமிழ் பணி, தமிழ் ப்ளஸ் பணி தமிழ் பணி. இந்த கச தப மிகும் அந்த மாதிரி தான் ஓலைச்சுவடி இச்சி தமிழ் பணி. குறிஞ்சி பாட்டு, குறிஞ்சி ப்ளஸ் பாட்டு குறிஞ்சி பாட்டு. வழக்கென்ப, வழக்கு ப்ளஸ் என்ப வழக்கென்ப. புறத்துறப்பு, புறத்து ப்ளஸ் உறுப்பு புறத்துறப்பு.
தரம் இல்லை, தரம் ப்ளஸ் இல்லை தரம் இல்லை. திருவருட்பா, திரு ப்ளஸ் அருள் ப்ளஸ் பா, திருவருட்பா, திரு ப்ளஸ் அருள் ப்ளஸ் பா. என்பிலதனை, என்பு ப்ளஸ் இல் ப்ளஸ் அதனை என்பிலதனை. தமக்குரியர், தமக்கு ப்ளஸ் உரியர் தமக்குரியர். அன்பீனும், அன்பு ப்ளஸ் ஈனும் அன்பீனும். நிழலருமை, நிழல் ப்ளஸ் அருமை நிழலருமை. நன்கணியர், நன்கு ப்ளஸ் அணியர் வந்து நன்கணியர். நாய்க்கால், நாய் ப்ளஸ் கால் நாய்க்கால். நட்பெண்ணாம், நட்பு ப்ளஸ் எண்ணாம் நட்பெண்ணாம். வேறில்லை, வேறு ப்ளஸ் இல்லை வேறில்லை. தொழில் அனைத்தும், தொழில் ப்ளஸ் அனைத்தும் தொழில் அனைத்தும். இரண்டொழியா, இரண்டு ப்ளஸ் ஒளியா இரண்டொழியா. தமிழ் அழகு, தமிழ் ப்ளஸ் அழகு தமிழ் அழகு. மலரடி, மலர் ப்ளஸ் அடி மலரடி. தேனருவி, தேன் ப்ளஸ் அருவி தேனருவி. ஆற்றுணா, ஆறு ப்ளஸ் உணா ஆற்றுணா. அறிவுடையார், அறிவு ப்ளஸ் உடையார் அறிவுடையார். அஃதுடையார், அஃது ப்ளஸ் உடையார் அஃதுடையார். நாடில்லை, நாடு ப்ளஸ் இல்லை நாடில்லை. பலரில், பலரில், பலர் ப்ளஸ் இல் பலரில். புறநானூறு, புறம் ப்ளஸ் 4 ப்ளஸ் 100 புறநானூறு, புறம் ப்ளஸ் 4 ப்ளஸ் 100. இனிதீன்றல், இனிது ப்ளஸ் ஈன்றல் இனிதீன்றல். இரட்டுற மொழிதல், இரண்டு ப்ளஸ் உற ப்ளஸ் மொழிதல் இரட்டுற மொழிதல். தாமரை, தா ப்ளஸ் மறை தாமரை. பலகை, பல ப்ளஸ் கை பலகை. எதிர்பால், எதிர் ப்ளஸ் பால் எதிர்பால். மாமரம், மா ப்ளஸ் மரம் மாமரம். ஆறு தலை, ஆறு ப்ளஸ் தலை ஆறு தலை. ஸோ மொத்தம் 45 பிரித்து எழுதுக நம்ம வந்து முடிச்சிட்டோம். சேர்த்து எழுதுக ஒரு 9 இருக்குது, பார்த்துடலாம்.
எழுத்து ப்ளஸ் ஆணி எழுத்தாணி. இதில் இந்த தூ இருக்குது பாருங்கள். இந்த தூவை பிரித்தா இத்து ப்ளஸ் ஊ வந்து வரும். இந்த ஊ வந்து உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் என்ற விதிப்படி ஊ வந்து போயிடும். அப்போ மீதி பார்த்திங்கன்னா இத்து மட்டும் இருக்கும். அதாவது நிலைமொழியோட இறுதி எழுத்து வந்து இத்து இருக்கும். வருமொழியில் முதல் எழுத்து பார்த்திங்கன்னா ஆ. அப்போ இத்து ப்ளஸ் ஆ தான் பார்த்திங்கன்னா தாவா வந்து மாறும். ஸோ எழுத்து ப்ளஸ் ஆணி எழுத்தாணி. 10 ப்ளஸ் பாட்டு 10 பாட்டு. அந்த கச தப மிகும் வல்லினம் மிகும் பார்த்திங்களா, அதுதான் இது. 10 ப்ளஸ் பாட்டு 10 பாட்டு. 8 தொகை. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா வல்லினம் மிகும். பருப்பு ப்ளஸ் உணவு பருப்புணவு. இந்த பூவில் பார்த்திங்கன்னா இப்பு ப்ளஸ் ஊ இருக்குது. அப்போ ஊ வந்து போயிடுது. அப்போ இப்பு ப்ளஸ்ஸு ஊ சேர்ந்து தான் மறுபடியும் வந்து பூ வந்து மாறுது. பருப்பு ப்ளஸ் உணவு பருப்புணவாக வந்து மாறுது. கரும்பு ப்ளஸ் எங்கே கரும்பெங்கே. கரும்பு ப்ளஸ் எங்கே கரும்பெங்கே. அவன் ப்ளஸ் அழுதான் அவன் அழுதான். அவன் ப்ளஸ் அழுதான் அவன் அழுதான். அவள் ப்ளஸ் ஓடினாள் அவள் ஓடினாள். அவள் ப்ளஸ் ஓடினாள் அவள் ஓடினாள். மனம் ப்ளஸ் உண்டு மனம் உண்டு. மனம் ப்ளஸ் உண்டு மனம் உண்டு. சிலர் ப்ளஸ் அழுவார் சிலர் அழுவார். சிலர் ப்ளஸ் அழுவார் சிலர் அழுவார். புகழ் ப்ளஸ் இழந்தேன் புகழ் இழந்தேன். புகழ் ப்ளஸ் இழந்தேன் புகழ் இழந்தேன். ஸோ நெக்ஸ்ட்டு சொல்லும் பொருளை வந்து பார்க்கலாம். ஆர்வலர். ஆர்வலர் அப்படின்னா அன்புடையவர். ஆர்வலர்னா அன்புடையவர். புன்கண்ணீர் துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர் புன்கண்ணீர். பூசல் தரும் வெளிப்பட்டு நிற்கும். பூசல் தரும்னா வெளிப்பட்டு நிற்கும். என்பு அப்படின்னா எலும்பு. என்பு அப்படின்னா எலும்பு. வழக்குனா வாழ்க்கை நெறி. வழக்குனா வாழ்க்கை நெறி. ஆறுயிர். ஆறுயிர்னா அருமையான உயிர். ஆறுயிர்னா அருமையான உயிர். அன்பு அப்படின்னா உள்ளம். அன்புனா உள்ளம். ஆர்வம்னா விருப்பம். ஆர்வம்னா விருப்பம். நண்புனா நட்பு. நண்புனா நட்பு. வையம்னா உலகம். வையம்னா உலகம்.
என்ப, என்பனா என்பார்கள், என்பனா என்பார்கள். மரம்னா வீரம், மரம்னா வீரம். என்பிலது எலும்பு இல்லாதது, அதாவது புழு. என்பிலதுனா எலும்பு இல்லாதது, புழு. அன்பிலது அன்பு இல்லாத உயிர்கள், அன்பிலதுனா அன்பில்லாத உயிர்கள். அன்பகத்து இல்லா, அன்பு இல்லா, உள்ளத்தில் இல்லாத. அன்பகத்து இல்லானா அன்பு உள்ளத்தில் இல்லாத. வன்பார்க்கன் அப்படின்னா பாலை நிலத்தில், வன்பார்க்கன்னா பாலை நிலத்தில். தளிர்த்தற்று தளிர்த்தது போல, தளிர்த்தற்றுனா தளிர்த்தது போல. வற்றல் மரம், வற்றல் மரம்னா வாடிய மரம், வற்றல் மரம்னா வாடிய மரம். புறத்துறுப்பு, புறத்துறுப்புனா உடல் உறுப்புக்கள், புறத்துறுப்புனா உடல் உறுப்புக்கள். எவன் செய்யும் அப்படின்னா என்ன பயன், எவன் செய்யும்னா என்ன பயன். அகத்துறுப்பு மனத்தின் உறுப்பு அன்பு, அகத்துறுப்புனா மனத்தின் உறுப்பு அன்பு. நாய்க்கால் அப்படின்னா நாயின் கால், நாய்க்கால்னா நாயின் கால். ஈக்கால்னா ஈயின் கால், ஈக்கால்னா ஈயின் கால். அணியர்னா நெருங்கி இருப்பவர், அணியர்னா நெருங்கி இருப்பவர். என்னாம் அப்படின்னா என்ன பயன், என்னாம்னா என்ன பயன். சேய்மைனா தொலைவு, சேய்மைனா தொலைவு. செய் அப்படின்னா வயல், செய்னா வயல். அணையார் அப்படின்னா போன்றோர், அணையார்னா போன்றோர். தலை சாய்தல் அப்படின்னா ஓய்ந்து படுத்தல், தலை சாய்தல்னா ஓய்ந்து படுத்தல். வன்மை, வன்மை அப்படின்னா கொடை. அந்த நா வேறுபாடு வந்து பார்த்துக்கோங்க. வன்மைனா கொடை. உழுபடை, உழுபடைனா வேளாண்மை செய்ய பயன்படும் கருவிகள் தான் உழுபடை. கோணி அப்படின்னா சாக்கு, கோணினா சாக்கு. நடை சாலையில் செல்லும் வண்டிகள், நடைனா சாலையில் செல்லும் வண்டிகள். பரப்பு அப்படின்னா பறக்கும் வானூர்தி முதலியன, பரப்புனா பறக்கும் வானூர்தி முதலியன. ஞாலம் அப்படின்னா உலகம், வையம் அப்படின்னாலும் உலகம். உவந்து செய்வோம் அப்படின்னா விரும்பி செய்வோம், உவந்து செய்வோம்னா விரும்பி செய்வோம். தமிழ் மகள் அப்படின்னா ஔவையார், தமிழ் மகள் வந்து ஔவையார். மேலவர் அப்படின்னா மேலோர், மேலவர்னா மேலோர், கீழவர்னா கீழோர். மேலவர் வந்து மேலோர், கீழவர் வந்து கீழோர்.
மற்றோர், மற்றோர்னா பிறருக்கு உதவும் நேர்மை அற்றோர். மற்றோர்னா பிறருக்கு உதவும் நேர்மை அற்றோர். நெறி நின்று அப்படின்னா அறநெறியில் நின்று. நெறி நின்று அப்படின்னா அறநெறியில் நின்று. வன்மை அப்படின்னா கொடுமை. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து வன்மை வந்து பார்த்தோம். வன்மைனா கொடை. இந்த இரண்டு சுழி எண் வந்தால் கொடுமை. பாருங்க, வன்மை கொடைத்தன்மை. ஸோ இங்கே வந்துருச்சு. வன்மைனா கொடுமை, வன்மைனா கொடைத்தன்மை. மடவார், மடவார் அப்படின்னா பெண்கள். மடவார்னா பெண்கள். தகைசால் அப்படின்னா பண்பில் சிறந்த. தகைசால்னா பண்பில் சிறந்த. மனக்கினிய அப்படின்னா மனத்துக்கு இனிய. மனக்கினியனா மனதுக்கு இனிய. காதல் புதல்வர் அன்பு மக்கள். காதல் புதல்வர் வந்து அன்பு மக்கள். ஓதின், ஓதினா எதுவென்று சொல்லும்போது. ஓதினா எதுவென்று சொல்லும்போது. புகழ்சால் புகழை தரும். புகழ் சால் அப்படின்னா புகழை தரும். உணர்வு, உணர்வுனா நல்லெண்ணம். உணர்வுனா நல்லெண்ணம். கடிகை, கடிகைனா அணிகலன். கடிகைனா அணிகலன். ஆணம், ஆணம்னா குழம்பு. ஆணம் அப்படின்னா குழம்பு. நாளி, நாளினா தானியங்களை அளக்கும் படி. நாளினா தானியங்களை அளக்கும் படி. அகவிலை, அகவிலைனா தானிய விலை. அகவிலை அப்படின்னா தானிய விலை. திறவுகோல், திறவுகோல் அப்படின்னா சாவி. திறவுகோல்னா சாவி. வானப்புனல், வானப்புனல் அப்படின்னா மழைநீர். வானப்புனல் அப்படின்னா மழைநீர். வையத்து அமுது அப்படின்னா உலகின் அமுதம். வையத்து அமுதுனா உலகின் அமுதம். வையம், வையம்னா உலகம். ஞாலம் அப்படின்னாலும் உலகம். தகரப்பந்தல், தகரத்தால் அமைக்கப்பட்ட பந்தல் தான் தகரப்பந்தல். பொடி, மகரந்த பொடி. பொடி வந்து மகரந்த பொடி. தலை அப்படின்னா செடி. தலைனா செடி. தலையா வெப்பம், அப்போ பெருகும் வெப்பம், குறையாத வெப்பம். தலையா வெப்பம்னா பெருகும் வெப்பம், குறையாத வெப்பம். தலைக்கவும் அப்படின்னா குறையவும். தலைக்கவும் குறையவும். ஆற்றவும் அப்படின்னா நிறைவாக. ஆற்றவும்னா நிறைவாக. தமவேயாம் தம்முடைய நாடுகளே. தமவேயாம்னா தம்முடைய நாடுகளே. ஆறு, ஆறுனா வழி. ஆறுனா வழி ஒரு எண். உணா அப்படின்னா உணவு, வழிநடை உணவு. உணானா உணவு, வழிநடை உணவு. அரையன் அப்படின்னா அரசன். அரையன்னா அரசன்.
வெய்வினை துன்பம் தரும் செயல். வெய்வினைனா துன்பம் தரும் செயல். வேம்பு கசப்பான சொற்கள். வேம்புனா கசப்பான சொற்கள். வீராப்பு, வீராப்புனா இருமாப்பு. வீராப்புனா இருமாப்பு. பலரில் பலருடைய வீடுகள். பலரில் அப்படின்னா பலருடைய வீடுகள். அதாவது பலரில் பார்த்தீங்கன்னா பலர் ப்ளஸ் இல் அப்படி வரும், பலருடைய வீடுகள். புகழல் ஒண்ணாதே அப்படின்னா செல்லாதே. புகழல் ஒண்ணாதேனா செல்லாதே. சாற்றும் புகழ்ச்சியாக பேசுவது. சாற்றும்னா புகழ்ச்சியாக பேசுவது. கடம் அப்படின்னா உடம்பு. கடம்னா உடம்பு. ஒன்றோ அப்படின்னா தொடரும் சொல். ஒன்றோன்னா தொடரும் சொல். நாடாகு ஒன்றோ. நாடாகு ஒன்றோ அப்படின்னா நாடாக இருந்தால் என்ன அல்லது என தொடரும் இது. நாடாகு ஒன்றோ அப்படின்னா நாடாக இருந்தால் என்ன அல்லது என தொடரும். அவள் அப்படின்னா பள்ளம். அவள் அப்படின்னா பள்ளம். மிசை அப்படின்னா மேடு. நிறைய டைம் கேட்டிருக்காங்க. மிசைனா மேடு. ஆடவர், ஆடவர்னா ஆண்கள். ஆடவர்னா ஆண்கள். நல்லை அப்படின்னா நல்லதாக இருக்கிறாய். நல்லைனா நல்லதாக இருக்கிறாய். ஈரம், ஈரம்னா அன்பு. ஈரம்னா அன்பு. அலையி அப்படின்னா கலந்து. அலையினா கலந்து. படிறு அப்படின்னா வஞ்சம். படிறு அப்படின்னா வஞ்சம். செம்பொருள், செம்பொருள்னா மெய்ப்பொருள். செம்பொருள்னா மெய்ப்பொருள். அகன் அப்படின்னா அகம் உள்ளம். அகன் அப்படின்னா அகம் உள்ளம். அமர் அப்படின்னா விருப்பம். அமர்னா விருப்பம். அமர்ந்துனா விரும்பி. அமர்ந்து அப்படின்னா விரும்பி. முகன் அப்படின்னா முகம். முகன்னா முகம். இன்சொல் இனிய சொல். இன்சொல்னா இனிய சொல். இன்சொலன் இனிய சொற்களை பேசுபவன் இன்சொலன். அகத்தான் ஆம் அப்படின்னா உள்ளம் கலந்து. அகத்தான் ஆம்னா உள்ளம் கலந்து.
இன்சொலினதே இனிய சொற்களை பேசுதலே. இன்சொலினதே வந்து இனிய சொற்களை பேசுதலே. துன்புறுவோம் துன்பம் தரும். துன்புறுவோம் வந்து துன்பம் தரும். துவாமை. துவாமை அப்படின்னா வறுமை. துவாமைனா வறுமை. யார் மாட்டும் அப்படின்னா எல்லாரிடமும். யார் மாட்டும்னா எல்லாரிடமும். இன்புறுவோம் அப்படின்னா இன்பம் தரும். இன்புறுவோம்னா இன்பம் தரும். ஒருவருக்கு அப்படின்னா ஒருவனுக்கு. ஒருவருக்குன்னா ஒருவனுக்கு. அணி அழகுக்காக அணியும் நகைகள். அணி அப்படின்னா அழகுக்காக அணியும் நகைகள். அல்லவை அப்படின்னா பாவம். அல்லவைனா பாவம். நாடி. நாடி அப்படின்னா விரும்பி. நாடினா விரும்பி. நயன் ஈன்று அப்படின்னா நல்ல பயன்களை தந்தது. நயன் ஈன்றுனா நல்ல பயன்களை தந்தது, நல்ல பயன்களை தந்து. நன்றி. நன்றி அப்படின்னா நன்மை. நன்றி அப்படின்னா நன்மை. பயக்கும். பயக்கும் அப்படின்னா கொடுக்கும். பயக்கும்னா கொடுக்கும். தலைப்பிரியா சொல் அப்படின்னா நீங்காத சொற்கள். தலைப்பிரியா சொல்னா நீங்காத சொற்கள். சிறுமை அப்படின்னா துன்பம். சிறுமை அப்படின்னா துன்பம். மறுமை அப்படின்னா மறுபிறவி. மறுமை அப்படின்னா மறுபிறவி. இம்மைனா இப்பிறவி. இம்மைனா இப்பிறவி. ஈன்றல். ஈன்றல்னா தருதல், உண்டாக்குதல். ஈன்றல்னா தருதல், உண்டாக்குதல். வன்சொல். வன்சொல்னா கடுஞ்சொல். வன்சொல்னா கடுஞ்சொல். எவன் கொலோ அப்படின்னா ஏனோ. எவன் கொலோ அப்படின்னா ஏனோ. கவர்தல். கவர்தல்னா நுகர்தல். கவர்தல்னா நுகர்தல். அற்று அப்படின்னா அது போன்றது. அற்றுனா அது போன்றது. ரட்சித்தானா அப்படின்னா காப்பாற்றினானா. ரட்சித்தானா அப்படின்னா காப்பாற்றினானா. அல்லைத்தான் அப்படின்னா அதுவும் அல்லாமல். அல்லைத்தான் அப்படின்னா அதுவும் அல்லாமல். ஆரைத்தான் அப்படின்னா யாரைத்தான். ஆரைத்தான்னா யாரைத்தான். பதுமத்தான் அப்படின்னா தாமரையில் உள்ள பிரம்மன். பதுமத்தான்னா தாமரையில் உள்ள பிரம்மன்.
புவி, புவி அப்படின்னா உலகம். நாம் வந்து 3 வார்த்தை நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஞாலம் அப்படின்னா உலகம், வையம்னா உலகம், புவினா உலகம். ஸோ ஒரு சொல் பல பொருள். குமரிக்கண்ட வலிப்பு அப்படின்னா ஒரு வகை வலிப்பு நோய். குமரிக்கண்ட வலிப்புனா ஒரு வகை வலிப்பு நோய். இணக்கம் வரும்படி, அவர் தம் மனம் கவரும்படி. இந்த ஒரு எழுத்துப்பிழை இருக்குது. அவர் தம் மனம் கவரும்படி. குணக்கடலே அருட்கடலே அப்படின்னா முருகனை இவ்வாறு அழைக்கிறார். குணக்கடலே அருட்கடலே, இதெல்லாம் அந்த பாடலில் வரக்கூடியது. குறைக்கடல் அப்படின்னா ஒலிக்கும் கடல். குறைக்கடல்னா ஒலிக்கும் கடல். பரங்குன்றாளன் திருப்பரங்குன்றத்தில் உள்ள முருகன். பரங்குன்றாளன் அப்படின்னா திருப்பரங்குன்றத்தில் உள்ள முருகன். வானரங்கள், வானரங்கள்னா குரங்குகள். வானரங்கள்னா குரங்குகள். மந்தி, மந்தினா பெண் குரங்கு. மந்தினா பெண் குரங்கு. வான்கவிகள், வான்கவிகள் வந்து தேவர்கள். வான்கவிகள் வந்து தேவர்கள். கமன சித்தர், வான்வழியே நினைத்த இடத்துக்கு செல்லும் சித்தர்கள் கமன சித்தர். காயசித்தி, மனிதனின் இறப்பை நீக்கி காக்கும் மூலிகை. காயசித்தி வந்து மனிதனின் இறப்பை நீக்கி காக்கும் மூலிகை. பரிக்கால் அப்படின்னா குதிரைக்கால். பரிக்கால் அப்படின்னா குதிரைக்கால். கூணல் அப்படின்னா வளைந்த. கூணல்னா வளைந்த. வேணி அப்படின்னா சடை. வேணி அப்படின்னா சடை. மின்னார், மின்னார்னா பெண்கள். மின்னார் அப்படின்னா பெண்கள். மருங்கு அப்படின்னா இடை. மருங்குனா இடை. சூழ் உலை, கருவை தாங்கும் துன்பம். சூழ் உலை அப்படின்னா கருவை தாங்கும் துன்பம். கோட்டு மரம், கிளைகளை உடைய மரம் வந்து கோட்டு மரம். பீற்றல் குடை, பீந்த குடை. பீற்றல் குடை அப்படின்னா பீந்த குடை. நெக்ஸ்ட் வந்து கலைச்சொற்கள். டிவி, டிவி அப்படின்னா தொலைக்காட்சி. ரேடியோ வந்து வானொலி. டிஃபன் வந்து சிற்றுண்டி. இப்போ டிவி, ரேடியோ இதெல்லாம் நமக்கு வந்து தெரியும். டிஃபன் வந்து சிற்றுண்டி. டீ வந்து தேநீர். டீ வந்து தேநீர். கரண்ட் மின்சாரம். டெலிஃபோன் தொலைபேசி. டெலிஃபோன் வந்து தொலைபேசி. பேன் வந்து மின் விசிறி. பேன் வந்து மின் விசிறி. சேர் வந்து நாற்காலி. சேர் வந்து நாற்காலி. லைட் வந்து விளக்கு.
லைட் வந்து விளக்கு. தம்ளர் வந்து குவளை, தம்ளர் வந்து குவளை. சைக்கிள் மிதிவண்டி, ஈருருளி, மிதிவண்டின்னு சொல்லுவாங்க இல்லை ஈருருளி. பிளாட்பாரம் நடை மேடை, பிளாட்பாரம்னா நடை மேடை. ஆபீஸ் அப்படின்னா அலுவலகம், ஆபீஸ்னால் அலுவலகம். சினிமா திரைப்படம், ஆபீஸ்னால் அலுவலகம், சினிமா வந்து திரைப்படம். டைப்ரைட்டர் தட்டச்சு பொறி, டைப்ரைட்டர் வந்து தட்டச்சு பொறி. ரோடு, ரோடு வந்து சாலை, ரோடு வந்து சாலை. ஃப்ளைட் வானூர்தி, ஃப்ளைட் வந்து வானூர்தி. பேங்க் வங்கி, பேங்க் வந்து வங்கி. தியேட்டர் வந்து திரையரங்கு, தியேட்டர் வந்து திரையரங்கு. ஆஸ்பத்திரி மருத்துவமனை, ஆஸ்பத்திரி வந்து மருத்துவமனை. ரயில் புகைவண்டி அல்லது தொடர்வண்டி, ரயில் வந்து புகைவண்டி அல்லது தொடர்வண்டி. போட்டோ, போட்டோ வந்து புகைப்படம், போட்டோ வந்து புகைப்படம். போர்டு கரும்பலகை, போர்டு வந்து கரும்பலகை. கம்ப்யூட்டர், கம்ப்யூட்டர் வந்து கணினி, கம்ப்யூட்டர் வந்து கணினி. காலேஜ், காலேஜ் வந்து கல்லூரி, காலேஜ் வந்து கல்லூரி. யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம், யூனிவர்சிட்டி வந்து பல்கலைக்கழகம். டெலஸ்கோப் தொலைநோக்கி, டெலஸ்கோப் வந்து தொலைநோக்கி. தெர்மாமீட்டர் வெப்பமானி, தெர்மாமீட்டர் வந்து வெப்பமானி. இன்டர்நெட், இன்டர்நெட் வந்து இணையம், இன்டர்நெட் வந்து இணையம். ஸ்கூல் பள்ளி, ஸ்கூல் வந்து பள்ளி. சயின்ஸ் அறிவியல். மைக்ரோஸ்கோப் நுண்ணோக்கி, மைக்ரோஸ்கோப் வந்து நுண்ணோக்கி. நம்பர், நம்பர்னா எண். கவர்னர் அப்படின்னா ஆளுநர், கவர்னர் வந்து ஆளுநர். ஸ்வீட் ஸ்டால் இனிப்பகம், ஸ்வீட் ஸ்டால் வந்து இனிப்பகம். டியூப்லைட் குழல் விளக்கு, டியூப்லைட் வந்து குழல் விளக்கு. கார், கார் வந்து மகிழுந்து, கார் வந்து மகிழுந்து. காபி குழம்பி நீர், காபி வந்து குழம்பி நீர். பிளாஸ்டிக், பிளாஸ்டிக் வந்து நெகிழி, பிளாஸ்டிக் வந்து நெகிழி. கடைசி மீடியா வந்து ஊடகம், மீடியா வந்து ஊடகம். ஸோ இதோட 6th standard இயல் 1லேருந்து 9 வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் 7th standard நம்ம வந்து பார்க்கலாம். Thank you.